ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டாலே, இப்போ லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு சாதம் தான் வந்து பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி இப்போ வந்து ஸ்கூலுக்கு டெய்லி போகிற வாழ்க்கை, காலேஜ் போகிற வாழ்க்கையெல்லாம் வந்து கொடுத்து விட்றதுக்கு, இது ஒரு நேரம் நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கும் வந்து கூட கொடுத்து விடலாம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ அதை வந்து தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி பண்ணுறதுங்கிறத நான் வந்து பாடுறேன். என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், எப்படி பண்ணுங்கிறத ஒன்று காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். தட்டைப்பயிறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் டம்ளருக்கு வந்து எடுத்து நைட்டே வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு முக்கால் டம்ளர் வந்து தட்டைப்பயிரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரியாணி அரிசி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சீரக சீரக சம்பா அரிசி வந்து ஒரு டம்ளர், கொஞ்சம் வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம் வந்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன் பொடி பொடியாக. அடுத்து ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடைசியில் போட போகிறோம். இந்த பேனில் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான நெய் வந்து விட்டுருக்கேன். கூட எண்ணெய் வேணாலும் நீங்கள் எண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான பொடியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே பண்ணும்போது அப்படியே நம்ம ஒன்று ஒன்றா அப்படியே வந்து பார்த்துருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தட்டைப்பயிர் சாதம் தான் வந்து பார்க்க போகிறோம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ஆகிட்டு நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ அதை வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மூணு வெங்காயம், அதுக்கு ஒரு ரெண்டு தக்கா ரெண்டு தக்காளி வந்து சின்ன சைஸாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி அளவாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். விடும்போது நான் உங்களுக்கு அப்படியே வந்து காட்டுறேன் உங்களுக்கு என்ன அளவுங்கிறத. இப்போ நம்ம இதை வந்து நல்லா நெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா அப்படியே இதில் வந்து நம்ம சேர்த்துருவோம். கொஞ்சமாக வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். எல்லாமே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து சேர்க்குறேன். எங்கள் பொண்ணுக்கு ஜாஸ்தி நிறைய போட்டால் பிடிக்காது கடிக்கிறதுக்குங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு இதில் நிறைய வேணும்னா நிறைய வந்து சேர்த்துக்கலாம். நான் எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் அளவு தான் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, இந்த அளவு தான் வந்து எல்லாமே வந்து சேர்த்துருக்கேன். இப்போ அது எல்லாமே போட்டுட்டு நல்லா ஒன்று செவக்கணும். பருப்பெல்லாம் நல்லா செவக்கட்டும். இப்போ அடுத்து நம்ம வந்து வெங்காயம் வந்து போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுட்டு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அது நல்லா க வதங்கணும்னு கிடையாது. கொஞ்சம் அந்த ஒரு கலரு ஒரு கண்ணாடி மாதிரி அந்த முக்கந்த இதுக்கு கொஞ்சம் மாறினதுக்கப்புறமா ஒன்று ஒன்று நம்ம அப்படி சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை வந்து கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கருவேப்பிலை வந்து போட்டுக்கிறேன். அதையும் போட்டுட்டு ஒன்று நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். கொஞ்சம் அது அந்த அந்த கலர் கொஞ்சம் ஒரு மாதிரி கண்ணாடி பதத்துக்கு கொஞ்சம் அந்த மாறட்டும், அந்த வெங்காயம் வதங்கட்டும். அதுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி வந்து போட்டுக்கலாம். தட்டைப்பயிறு வந்து நம்ம வேக வைக்க வேணாம், நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சா போதும். இப்போ இதோட கூடவே நம்ம சாதத்தோட கூடவே எல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். அதனால் வே வேக வைக்க வேணாம், ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நைட்டே நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுன்னு விடுங்க, காலையில் பண்ண போகிறீங்க அப்படின்னா. இப்போ அந்த தக்காளி நறுக்கி வச்சுருக்க தக்காளி நான் சின்ன சைஸ் தக்காளியாக வந்து ரெண்டு எடுத்திருக்கேன்.
நீங்கள் பெரிய சைஸாக இருந்தால் கூட எடுத்துக்கலாம். ரெண்டோ மூணோ உங்களுக்கு எவ்வளோ சாதம் நீங்கள் வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து அளவாக வந்து வச்சுக்கோங்க. மூணு வெங்காயத்துக்கு ரெண்டு தக்காளி வந்து எடுத்துட்டுருக்கேன். வெங்காயம் நல்லா, அதாவது தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும். என்னோடது வந்து கொஞ்சம் சுமாராக தான் பழுத்திருக்கு, அவ்வளோவா பழுக்கல. அதனால் உங்களுக்கு வந்து அது அப்படி இருக்குது. நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் நல்லா போட்டு நல்லா உங்களுக்கு கலரும் போது உங்களுக்கு நல்லா வெந்துடும். சூப்பராக வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் கலர்ஃபுல்லாக. தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக போட்டுக்கோங்க. இப்போ பொடியெல்லாம் வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து மஞ்சள் பொடி வந்து போட்டிருக்கேன் ஒரு ஸ்பூனு. அடுத்தது உப்பு வந்து போட்டுக்கிறேன். உப்பு ஒரு ஒன்று ஒன்றே கால் ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா சாதம் வந்து எல்லாமே சேர்த்து கலந்தும் போது தேவையான அளவு உப்பு வந்து போட்டுக்கலாம். அடுத்தது வந்து காரப்பொடி வந்து போட்டுக்கிறேன். மெத்த மிளகா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு நான் வந்து போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயம் வந்து போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாமே போட்டுட்டு நல்லா ஒன்று வதக்கி விட்டுடுவோம். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு வதக்கி விடுவோம். அது பாட்டுக்கு கொஞ்சம் நல்லா அது பச்சை வாசனை போகிறதுக்குன்னே நல்லா ஒன்று எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதெல்லாம் கலரி விட்டாச்சு. கலரி விட்டுட்டு கொஞ்சமாக நான் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன் இதில்.
புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் தனது சுற்றுப்பயணத்தை
இப்போ கொஞ்சமாக தண்ணியும் விட்டுட்டு இதையும் வந்து நான் வந்து கலரி விட்டுக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தட்டைப்பயிரெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம்.
தொடங்கி இருக்கிறார். நாளை மாலை ஐந்து மணிக்கு
ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். உடம்புக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சத்துள்ள ஒரு ஆகாரமெல்லாம் உள்ளே போகணும் அப்படின்னா இது மாதிரிலாம் ஒரு சாதமாக வந்து பண்ணி கொடுத்துருங்க.
பிள்ளையார் கோவில் அருகே நடைபெறுகின்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகிறார்.
ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்த மாதிரி ஆச்சு, நல்ல ஒரு சத்தான உணவும் நம்ம வந்து கொடுத்த மாதிரியும் ஆச்சு இல்லையா குழந்தைகளுக்கு. இப்போ இது வந்து பாருங்கள் நல்லாவே எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கியாச்சு. கொஞ்சமாக தண்ணி வந்து விட்டுருந்தோம், அது எல்லாமே இழுத்து நல்லா வந்து வதங்கியாச்சு.
அனைவரும் வருக வருக.
இப்போ நம்ம தட்டைப்பயிரை வந்து சேர்த்துக்கலாம்.
நமது
இப்போ எடுத்து வச்சுருக்க தட்டைப்பயிரை வந்து நான் வந்து அதில் வந்து போட்டுக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணாலும் கம்மியாக எடுத்துக்கலாம், ஜாஸ்தி வேணாலும் ஜாஸ்தி வந்து போட்டுக்கலாம், உங்களோட சௌகரியம். இந்த அளவுக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறனால நான் வந்து ஒரு முக்கால் கப்பு தான் வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப நிறைய போட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெறும் தட்டைப்பயிறு மட்டும்தான் இருக்கும். சாதத்தை விட அரிசியை விட இதுதான் வந்து நிறைய இருக்கும். அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் டம்ளர் வந்து எடுத்திருக்கேன். இதே வந்து வெந்து வந்தாச்சுன்னா நல்லா உங்களுக்கு பெருசு பெருசாக நல்லாவே வந்து இருக்கும். இப்போ அரிசி வந்து நல்லா களைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு டம்ளர் வந்து எடுத்து விட்டுருக்கேன் நான். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து விட்டுருக்கேன். கரெக்டாக இருக்கும் இந்த அளவு தண்ணி வந்து நீங்கள் விட்டு பாருங்கள்.
இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து உப்புலாம் கரெக்டாக இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அப்படி வேணும்னா இப்போ வந்து உப்பு வந்து போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கூட உப்பும் போட்டுட்டு வந்து கலக்கிறேன். கொஞ்சமாக வந்து இதிலேயே வந்து நெய்யும் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த அரிசியை போட்டுட்டு கலரி நல்லா பண்ணும்போது கடைசியில் மூடும்போது ஒரு ஸ்பூன் நெய் வந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த அரிசியும் போட்டுட்டு நல்லா வந்து கலரி விட்டுக்கிறேன் நான். கலரிட்டு மேலாக கொத்தமல்லியும் போட்டுட்டு நெய் ஒரு ஸ்பூன் போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா கலரியாச்சு. இப்போ மேலாக நம்ம வந்து நெருக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கொத்தமல்லியை வந்து மேலாக நல்லா ஒரு பொடி வந்து போட்டுக்கலாம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போடும்போது நல்லா வாசனையாக ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். கடைசியில் மேலாக போடும்போது மேலே உங்களுக்கு கொத்தமல்லி அப்படின்னு நல்லா தெரிஞ்சு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் நெய் வேணுன்னா நெய் வந்து விட்டுக்கலாம் மேலாக. கடைசியில் விடும்போது கொஞ்சம் காரம் எதாக இருந்தாலும் குழந்தைங்களுக்கு காரம் இல்லாத இருக்கும். வாசனையாக நெய்யோட வாசனையோட ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ அந்த நெய்யை விட்டுட்டு ஒரு கலர் கலரிட்டு நம்ம மூடிட்டு உங்களோட குக்கர் விசிலுக்கு தகுந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. குக்கர் வந்து எப்படி உங்களுக்கு விசில் வந்து எப்படி வருமோ அதுக்கு தகுந்த மாதிரி. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த பேனில் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு விசில் வந்து வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மூடி மூடியாச்சு நான். மூடிட்டு இப்போ இந்த வெயிட் போட்டுடுவோம். ஒரு ரெண்டு விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறமா இறக்கி நல்லா ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம குக்கர் வந்து ரெண்டு விசில் வந்து வந்தாச்சு. இப்போ நான் இதை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா ப்ரெஷர் அடங்கிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லா ப்ரெஷர் வந்து அடங்கிடுத்து. நம்மளோட தட்டைப்பயிறு சாதம் ரொம்ப சூப்பராக வந்து ரெடியாகிடுது. நல்லா பொல பொலன்னு நல்லாவே ரெடியாக இருக்குது பாருங்கள். நம்ம விட்ட அளவு தண்ணி வந்து கரெக்டாக இருந்து இருக்குது. இதுக்கு மேலே நீங்கள் ஜாஸ்தியாக விட்டாலும் சரி, கம்மியாக விட்டாலும் சரி, கம்மியாக இருந்தாலும் ரொம்ப வெற வெறையாக இருக்கும். ஜாஸ்தியாக விட்டிருந்தாலும் கொஞ்சம் வந்து குழஞ்சி போயிருக்கும். இந்த பதத்துக்கு வந்து கரெக்டாக வந்து இருக்குது. சூப்பரான நம்மளோட தட்டைப்பயிறு சாதம் வந்து நல்லா வந்து ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்க, இப்படி பொல பொலன்னு ரொம்ப நல்லாவே வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி சத்தான ஆகாரமெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரி ஸ்கூலுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸை வந்து கொடுக்கும்போது இப்படி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சாதம் அந்த மாதிரி வந்து பண்ணி கொடுத்துருங்க. இதில் நான் காரத்துக்கு வந்து வெத்த மிளகா அப்படி போட்டிருக்கேன். அப்படி காரம் உங்களுக்கு வேண்டாட்டா நீங்கள் பச்சை மிளகா சீவி இப்போ கூட போட்டுக்கலாம். காரம் இல்லாத கூட கொடுக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான ஒரு தட்டைப்பயிறு சாதம் வந்து சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் வந்து என்னோடய பொண்ணுக்கு வந்து காலேஜுக்கு வந்து இதுதான் வந்து கொடுத்துருக்கேன். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வேறு ஒரு ரெசிபியோடு வந்து பார்க்கலாம். Okay, thank you friends.